நம்ம திருநெல்வேலி கிருஷ்ணாபுரத்தில் செல்லத்துரை நகருக்கு எதிர்த்தால ராஜீவ்காந்தி நகர்ல ஒரு சூப்பரான ஒரு வீட்டை கொண்டு வந்திருக்கோம். 2.30 சென்ட் லேண்ட் ஏரியால வடக்கு பார்த்த ஃபேசிங்ல 850 அடி பில்டப் ஏரியால டபுள் பெட்ரூம் வீடு பிளான் பண்ணி வந்திருக்கு. வாங்க வீட்டை நம்ம ஃபுல்லா சுத்தி பார்ப்போம். சரௌண்டிங் பாருங்க, ஃபுல்லா வீடுகள் குடியிருப்புகள் எல்லாமே உங்களுக்கு நிறைய இருக்குது. நல்ல சூப்பரான ஒரு வீடு பாத்தீங்கன்னா இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு முட்டுச்சந்தில இருக்கிறதுனால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, சரிங்களா? நீங்க பார்க்கிங் வந்து பைக் பார்க்கிங் இருக்கு, கார் பார்க்கிங் வேணா நீங்க வெளியே யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீட்டை நம்ம சுத்தி பார்ப்போம். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கேட்டு, சரிங்களா? கார் பார்க்கிங் ஒரு கேட்டு, நம்ம இண்டிவிஜுவல் சின்ன கேட்டு ஒன்று வந்துருது. இதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைக் பார்க்கிங். இது உங்களுக்கு பைக் பார்க்கிங் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல அழகா நீங்க ஒரு ரெண்டு பைக் ரெண்டு சைக்கிள் வரைக்கும் விட்டுக்கலாம். இதுல நல்ல தண்ணி தொட்டியும் உங்களுக்கு இதுல வந்து வந்துருது. ஸ்டேர்கேஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்ல ஒன்று கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ள போவோம். மெயின் டோர் பாத்தீங்கன்னா டீ கூட்ல கொடுத்துருக்காங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலில் நிற்கிறோம். சீலிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க்லேயே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. 3 பான் ஜன்னல் ஹாலில் வந்து உங்களுக்கு வந்துடுது. நல்ல ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸாக நல்ல பெரிய ஹாலாக தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஹாலில் உள்ள வால் பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லைட் கலர் தான். இதில் ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் எல்லாமே உங்களுக்கு வந்து நிலை எல்லாமே உங்களுக்கு டீ குட்டில் கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டோர். இது பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமோட வந்துடுது. இதில் நீங்கள் உங்களுக்கு இந்த வாட்டர் ஃபுல்லாக உங்களுக்கு செல்ஃப் எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்காங்க. உட்டன் டோர் மட்டும் வேணும்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அதில் மேலே ஸ்லாஃபும் வந்துடுது. வுட் ஒர்க் மட்டும் இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எதுவுமே உங்களுக்கு பண்ணலை. மற்றபடி எல்லா ஒர்க்குமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் ஆகிருக்கும். இதில் அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இது வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஷவர், அப்புறம் ஹீட்டர் ப்ரொவிஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதில் செகண்ட் பெட்ரூம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் உங்களுக்கு அதே மாதிரி நல்ல பெரிய பெட்ரூம். இதுவும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் செல்ஃப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். மேலே உங்களுக்கு ஸ்லாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்து வந்துடுது. ரெண்டு பெட்ரூம் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட வருது. இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் பிளாட்டுகள் கிடைக்கிறது ரொம்ப உங்களுக்கு ரேரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள தள்ளி லாங்கில் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டிலேருந்து உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே முன்னாடியே வந்துடுது இந்த பிளாட்டு. டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்டுங்க. லோன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாத்ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு வாஷ் பேஷன் வந்துடும்.
கிச்சனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல எல் டைப்ல நல்ல பெரிய கிச்சன், நல்ல ஸ்பேசியஸா கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் உங்களுக்கு அவுட்டோர் வருது. இது வந்து பின்பக்கம் போகக்கூடிய உட்டன் டோர்.
வாஷிங் மிஷின் வைக்கிறதை நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். துணி காய போடுறதுக்கு இந்த மாதிரி இந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது DTCP approved, plan approval எல்லாம் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு லோன்லேருந்து எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். வீடை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தாலும் லோன்லேருந்து எல்லாமே நம்மளே உங்களுக்கு பண்ணி தந்துடலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த குறையுமே இருக்காது. எல்லா வேலையுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கு. நீங்கள் அப்படியே வந்து குடியிருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நல்ல லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஐபி ஏரியா மாதிரி நல்ல இண்டிவிஜுவல் வீடுகளாக தான் ஃபுல்லாக பிளான் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செருப்பே இல்லாமல் நின்றுக்கலாம். வெயிலில் கூட அந்தளவுக்கு கூலிங்காக இருக்கும். நம்ம மேலே உள்ள அந்த சன் வெளிச்சத்தை வந்து உங்களுக்கு அப்படியே ரெஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு கூலிங்காகவே இருக்கும். சரௌண்டிங் எல்லாமே பாருங்கள், நிறைய வீடுகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதனால் குடியிருக்கிறதுக்கு நல்ல பாதுகாப்பான சூப்பரான லொக்கேஷன் இது.